Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joe's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். தினைக்கும் ஒரே ஒரு கிராம்பு சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய ஆரோக்கிய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உடம்போட ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உணவு முறைகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. பல ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த காய்கறிகள், பழங்கள், மசாலாக்கள் இது மாதிரியான உணவுகளை நம்ம சாப்பிட்றோம். அந்த வகையில ஊட்டச்சத்து நிறைந்த மசாலாக்கள்ல ஒன்று அப்படின்னா கிராம்பு சொல்லலாம். இந்த கிராம்பு இருக்குல்ல, இது உணவோட சுவையை அதிகரிக்க பயன்படுத்தக்கூடிய ஒரு நறுமண பொருளா இருக்குது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இதுல சக்தி வாய்ந்த ஆரோக்கிய நன்மைகளும் இருக்கு. அதனாலதான் பல நூற்றாண்டுகளாக கிராம்பை மருத்துவத்துல பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. சமையல், பாரம்பரிய மருத்துவத்துல கூட கிராம்பு முக்கிய பங்கு வகிக்கிறதா இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு கிராம்பு அப்படிங்கிற கணக்குல நம்ம சாப்பிட்டுட்டு வர்றப்ப உடல் ஆரோக்கியத்தோட ஒட்டுமொத்த நல்வாழ்வையும் கணுசமா அது வச்சுக்க உதவியா இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு கிராம்பு சாப்பிட்றதுனால அது என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யறதுல கிராம்பு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு கிராம்பு சாப்பிட்றதன் மூலமா அது உடல்ல நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தக்கூடிய திறனை அதிகரிக்குது. கிராம்புல அதிக அளவிலான ஆக்ஸ் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்கு. குறிப்பா கிராம்புல இருக்கக்கூடிய யுஜெனால் இருக்குல்ல, அது ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை எதிர்த்து போராட உதவுது. தீங்கு விளைவிக்குள்ள அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ல இருந்து நம்மளுடைய உடலை பாதுகாக்கிறதுக்கும் உதவியா இருக்கும். நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதன் மூலமா பருவ காலத்துல வரும்ல அந்த சளி, காய்ச்சல் இது மாதிரியான பொதுவான நோய்களை தடுக்கிறதுக்கு கூட கிராம்பு பெஸ்ட் சாய்ஸ் அமையும். அன்றாட வழக்கத்துல கிராம்பு அப்படிங்கிறது கண்டிப்பா இன்றியமையாத ஒன்றா இருக்கணும். நீரிழிவு நோய்க்கு கிராம்பு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நீரிழிவு நோயாளிகள் தங்களோட அன்றாட உணவுல கிராம்பை சேர்த்துக்கிறதன் மூலமா ரத்த சர்க்கரை அளவை நிர்வகிச்சுக்கலாம். இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்துறதன் மூலமாகவும் சிறந்த குளுக்கோஸ் வளர்சிதை மாற்றத்தை ஊக்குவிக்கிறதன் மூலமாகவும் கிராம்பு இருக்குல்ல, அது ரத்த சர்க்கரையை சீராக்க உதவுது. குறிப்பா டைப் டூ நீரிழிவு நோயாளிகள் நிலைமையை உருவாக்குற அபாயத்துல இருக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். தினமும் ஒரே ஒரு கிராம்பை சாப்பிடுறதன் மூலமா சீரான நிலையான இரத்த சர்க்கரை அளவை நம்ம பராமரிச்சுக்கலாம். செரிமான ஆரோக்கிய மேம்பாட்டுக்கு கிராம்பு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கிராம்பு சாப்பிடுறது செரிமான ஆரோக்கியத்துக்கு ரொம்ப அவசியமான ஒண்ணு. தினைக்கும் ஒரே ஒரு கிராம்பு சாப்பிடுறதன் மூலமா செரிமான நொதிகளோட உற்பத்தியை அது தூண்டி உணவு முறிவு, ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுறதுக்கு உதவியா இருக்கும். இது அஜீரணம், வீக்கம், மலச்சிக்கல் இதனால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு ஏற்ற மருந்தா இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். கிராம்பு சாப்பிடுறது குமட்டல், வயிற்று அசௌகரியம், பேதி இதெல்லாம் குணப்படுத்துறதுக்கு குறிப்பா உதவியா இருக்குது.
கிராம்பு அப்படிங்கிறது செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கான ஒரு இயற்கையான தீர்வும் கூட. வாய் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுல கிராம்பு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப காலமா பாரம்பரிய மருத்துவத்துல வாயோட ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவக்கூடிய ஒரு மூலிகைகள்ல ஒன்றா கிராம்பு இருக்கு. இது பாக்டீரியா எதிர்ப்பு, ஆன்டிசெப்டிக் பண்புகள், ஈறு நோய்கள், பல் சிதைவை ஏற்படுத்தும்ல அந்த பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுறதுல கூட முக்கிய பங்கு வகிக்கக்கூடியதா இருக்கு. ஒரே ஒரு கிராம்பை மென்று சாப்பிட்டுட்டு வர்றதன் மூலமா சுவாசத்தை புத்துணர்ச்சி அடைய செய்யறதோட வாய் புண்களை குறைக்கவும் உதவியா இருக்கும். பல் வலியை போக்குறதுக்கும் கிராம்பு ஒரு மருந்துகா பயன்படுது. பொதுவா கிராம்புல இயற்கையான மயக்க மருந்து இருக்கு. இது பல்வலியால் பாதிக்கப்பட்டிருக்கும்ல அந்த இடத்தை தற்காலிகமா உணர்வில்லாம செஞ்சு பல் வலியிலிருந்து நமக்கு நிவாரணம் தரும். அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை கிராம்பு வச்சிருக்கு. நாள்பட்ட அலர்ஜியோட காரணமா இதய நோய், கீழ்வாதம், இன்னும் பல புற்றுநோய்கள் மாதிரியான சுகாதார பிரச்சனைகள் ஏற்படலாம். இது எல்லாத்துக்கும் ஒரு சிறந்த தீர்வு அப்படின்னா கிராம்பு தண்ணியில போட்டு குடிக்கிறது சொல்லலாம். யுஜனால் வந்து கிராம்புல இருக்கிறதுனால சக்தி வாய்ந்த அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை அது தன்னுள்ள வச்சிருக்குது. உடல்ல வீக்கத்தை குறைக்க ஏதுவா இருக்குது. இதனால நாள்பட்ட நோய்கள் உருவாகக்கூடிய அபாயத்தை கூட குறைச்சிக்கலாம். அது மட்டும் இல்லாம தினசரி உணவுல ஒரே ஒரு கிராம்பை சேர்த்துக்கிறதன் மூலமா விரைப்புத்தன்மை, மூட்டு வலி இதெல்லாம் குறைக்கிறதோட ஒட்டுமொத்த ஆரோக்கியத்துக்கும் உதவியா இருக்கும். இந்த வீடியோல தினைக்கும் ஒரே ஒரு கிராம்பு சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி மிஸ் பண்ணாம தினைக்கும் கிராம்பு சாப்பிட்டு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.